வணக்கம். இன்றைய தினம் பி.டி.லீ. செங்கல்வராயநாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்களுடைய பொதுக்குழு மற்றும் ஆண்டு விழா. இன்றைய கூடுகையில் இந்த கல்வி நிறுவனத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் மேம்பாட்டிற்காகவும் மற்றும் இங்கு பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை வகுக்கின்ற வகையிலே இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். கடந்த ஆண்டிலும் இங்கு பயிலுகின்ற மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கும் தேவைப்படுகின்ற ஒட்டுமொத்த கல்வி செலவினங்களையும் ஏற்கின்ற வகையிலே சீட் என்கின்ற அந்த திட்டத்தினை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக ஐம்பது நன்கொடையாளர்கள் முன்வந்த காரணத்தினாலே ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கான மொத்த படிப்பு செலவுகளையும் ஏற்கின்ற வகையிலே இந்த முன்னாள் மாணவர் சங்கம் முடிவெடுத்து அவர்களுக்கு அந்த உதவியை வழங்கியிருக்கின்றது. மேலும் கார்பஸ் ஃபண்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே அதற்கான நிதியினை தனியாக வங்கியிலே ஏற்படுத்தி அதன் வட்டியிலிருந்து மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் கல்வி கட்டணத்தை வழங்குகின்ற ஒரு உதவியினையும் செய்து வருகின்றது. மேலும் முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய அனுபவங்களை அறிவினையும் பகிர்கின்ற வகையிலே இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கின்ற வகையிலே ஒன் டே லெக்சர் என்கின்ற அந்த திட்டத்தினையும் கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தி தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றோம். மேலும் பணிபுரிகின்ற முன்னாள் மாணவர்களுடைய அவர்களுடைய துறைகளிலே இந்த மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே பரிச்சயப்படுத்துகின்ற வகையிலே அவர்களை எல்லாம் அங்கு இட்டு சென்று அவர்களுக்கு அந்த பணியிடங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி அங்கு நடக்கின்ற தொழில்நுட்ப விஷயங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்துகின்ற ஒரு அளப்பரிய பணிகளையும் இந்த முன்னாள் மாணவர் சங்கம் செய்து வருகின்றது. இதையும் தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று இந்த தருணத்திலே சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம். சார்பில் ஒரு நிகழ்ச்சி இப்பதான் முடிஞ்சது.
ஃபிளாக் ஹாஸ்டிங் பண்ணிருந்தோம். பாலிடெக்னிக்கில் முன்னாள் மாணவர்கள் எல்லாமே கலை நிகழ்ச்சி நடந்தது. அதை முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து முன்னாள் நிலுவல் சிலைக்கு மாலை. அடுத்தபடியாக சீட் ஸ்கீமை பற்றி தலைவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
இந்த கூடுகையிலே அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் கூட பங்கேற்றிருக்கிறார்கள். சுமார் எண்பத்தி ஏழு வயதுள்ள மரியாதைக்குரிய கோபிநாத் ஐயா அவர்கள் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்தான் வந்து நம்முடைய வள்ளல் நாயக்கர் சிலை அவர்களுக்கு மாலை அணிவித்தார்கள். அறுபதிலிருந்து தொடர்ந்து அறுபத்தைந்து, எழுபது, எழுபத்தைந்து, எண்பது என்று பல்வேறு காலகட்டங்களிலே இங்கு பயின்ற மாணவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறார்கள். இந்த விழா கடந்த பத்து பன்னிரண்டு ஆண்டுகளாகத்தான் நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து இந்த விழாவை மென்மேலும் சிறப்பாக நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம்.
சார்பா
ஏ பாஸ்கர், முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவர்.
பிரசிடென்ட்.